பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த் வந்து உச்சகட்ட கோவத்தில் வந்து எனக்காட வந்து அனுப்பிச்சிக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டுட்ருக்கீங்க, உங்களை எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு அவங்க வந்து ஒரு பொருளை வந்து எடுக்கிறாங்க. ராணி வந்தோடனே திருப்பியும் பெட்டிக்குள்ளேயே வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து அப்பன்னு பார்த்து சித்தார்த்துக்கு வந்து ஃபோன் கால் வந்து வருது. என்னங்க ஃபோன் பண்ணிட்டு பேசாமல் இருக்கீங்க, என்னையா பேசாமல் இருக்க, பேச மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது என்னை கருப்பு கருப்புன்னு கூப்பிடுவாங்களாம். நான் சைலண்ட்டாக இருந்தேன்னு வச்சுக்கேன், மற்றவங்க எல்லாரையும் நான் முடிச்சு வச்சுருவேன். இன்றைக்கி நீ நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருந்துக்க தம்பி, இனிமேட் நாளைக்கெல்லாம் நீ இருக்கவே முடியாது, இந்த கருப்பு வந்து டார்கெட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் மட்டும் உன்னை பார்த்தேன்னு வச்சுக்கேன்டா, உன்னை நான் அமுச்சு வச்சுருவேன், என்னை பார்த்தா என்ன டம்மி பீஸ் மாதிரி உனக்கு தெரியுதாங்கிற மாதிரி சித்தார்த் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராணி வந்து ஃபோனை பண்ணிக்கிட்டு, ஏன் கருப்பு, நாங்கள் இனிமேல் தான் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், நீங்கள் தேவையில்லாம பிரச்சனையெல்லாம் பண்ணிடாதீங்க, என் ஹஸ்பண்டுக்கிட்ட பேசி உனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுத்துட்றேன், தயவு செஞ்சுப்பா, எங்ககிட்ட பணம் காசுலாம் பஞ்சமே இல்லை, நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா இப்படியெல்லாம் நான் கெஞ்சுவேன்னு நினச்சியா, சும்மா காமெடி பீஸாக இருக்கியே, நீயே பயந்துக்கிட்டு ஒவ்வொரு லொக்கேஷனாக மாறி மாறி வச்சுக்கிட்டு இருக்க, இப்போ நீ ஆந்திராவில் இருக்கிற ஏதோ ஒரு லொக்கேஷனில் அதுவும் போட்டில் வந்து மிதந்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கருப்புக்கு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. ஏய் எப்படி தெரியும் உனக்கு இதெல்லாம், நான் என்ன உன்ன மாதிரி டம்மி பீஸுன்னு நினச்சியா? ஜான்சி மேடம் வராங்கன்னு தெரிஞ்சோன்னே அந்த இடத்துல துண்டைக்கானும் துணியக்கானுன்னு ஓடி போயிட்ட, காமெடி பண்ணிகிட்டு இருக்கடா, அதுதான் உனக்கு லாய்க்கு, மற்றபடி வந்து ஆக்ஷனில் இறங்கிறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் லாய்க்கே இல்லை. இது வரைக்கும் நான் இறங்குற இடத்துல தோத்ததே இல்லை. டேய் அவங்களாம் மூளையை வந்து யோசிக்காமல் இருப்பாங்கடா, ஆனால் நான் அப்படி இல்லைடா, நான் ராணிடா. இங்கே ஏகப்பட்ட பேருக்கு வந்து தோக்கவே முடியாதுன்னாங்க, அவங்கள எல்லாரையும் நான் தோக்கடிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது என்கிட்டயே நீ சின்ன பிள்ளைத்தனமாக விளாண்டுட்டு இருக்க, நாங்கள் இருக்கிற லொக்கேஷன் உனக்கு நல்லாவே தெரியும், அது எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? இன்றைக்கி நைட்டு இல்லை சாயங்காலம் நீ அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு ஆளை வந்து அனுப்புவ, இதெல்லாம் தெரிஞ்சு நாங்கள் இங்கே இருக்கோன்னா நாங்கள் எவ்வளோ பெரிய மாசு பார்த்துக்கடா. எதுக்குமே பயப்படாமல் ஒரே இடத்துல இருக்கிறவன் தாண்டா வந்து புத்திசாலி. அடிக்கடி பயந்துக்கிட்டு சுற்றி இருக்கிற யாரையுமே நம்பாமல் இங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஒவ்வொரு இடமா வந்து தப்பிச்சு தப்பிச்சு போகிறல, நீ தாண்டா கோலை, நாங்களாம் வீரன்டா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல ராணி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ என்னை பற்றி தெரியாமல் சவால் விட்டுட்டு இருக்க, நீ யாரா வேணான்னு இருந்துக்க, எனக்கு கவலையே இல்லைங்கிறேன் ராணி சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. என்னடா இப்படியெல்லாம் மாஸ் பண்ணிட்ட, நீ வேற உள்ளுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கே வந்து பயம்லாம் இருந்துச்சு, இருந்தாலும் வெளியில் வந்து காட்டிக்கல. உண்மையிலே இவ பெரிய ஆளாக தான் இருப்பாப்புல இருக்குது. கருப்பை பார்த்து எல்லாருமே வந்து நடுங்கிட்டு இருப்பாங்க, ஆனால் இவ அசால்ட்டாக வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்கா.
பெரிய ஆளாக இருப்பா போல இருக்கே, அப்போனா இவளுக்கும் நம்ம ஏதாவது ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லி அந்த பொருளை வச்சு ட்ரெயின் பண்ணலான்னு சொல்லி சித்தார்த் வந்து கீழே வந்து வர சொல்கிறாங்க. எனக்கும் க்ரீன் டீ போட்டு எடுத்துகிட்டு வான்னொன்னே சித்தார்த் வந்து கரெக்டாக வந்து எல்லா பலூனையும் வந்து தூரத்தில் வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் அவங்க கையில் இருக்கிற பொருளை வச்சு டப்பு டப்புன்னு உடச்சிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் தமனா வந்து நேத்ராக்கா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன தமனா வரத்துக்கு 10 நிமிஷம் ஆகும், நீங்கள் டைம் ரொம்ப வந்து முக்கியம் இல்லையா? நானும் வந்து வந்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் நான் இருக்கிற லொக்கேஷனை விட்டு என்னால் ஒரு இன்ச்சு கூட வந்து மூவ் பண்ண முடியல. ஆனால் கார் வந்து ரன் ஆகிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒரே லொக்கேஷனில் தான் கார் இருக்குது. அப்போனா பொம்மி வந்து உங்களை டார்கெட் பண்ணிட்டான்னு தெரிஞ்சிச்சு. காரை நிப்பாட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இறங்கி அப்படியே ஏதாவது கோயிலுக்குள்ளே வந்து போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு சேஃபு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமனா. சரி வாங்க, இனிமேட்டு உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா மனோவும் சாவித்திரியும் அவ்வளோதான். சரி அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு வந்து போகிறாங்க. மனோ கையிலையும் சாவித்திரி கையிலையும் வந்து அந்த கயிறு வந்து கட்டலாம்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னையா இந்த பொருளை வந்து கொண்டு வந்திருக்க, நீ எல்லாத்துக்கும் வந்து முன்னெச்சரிக்கையாக தான் கொண்டு வந்திருக்கியா? பின்ன அவங்க கையில் சண்டை போட்டால் நம்மளுக்கு கையில் சண்டை போடலாம், அவங்க எதில் சண்டை போடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. நான் உனக்கு கற்று தரேன்னு சொல்லிட்டு அந்த பொருளை வச்சு அப்படியே ராணி ஷோல்டரை பிடிச்சி அப்படியே கிளிக் கிளிக் பண்ணுறாங்க. கரெக்டாக வந்து அடிக்குது. ராணி நீ மட்டும் தனியாக பண்ணணுன்னே அவங்களால சரியாக பண்ண முடியல போல இருக்கு. என்ன ராணி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லி ஃபோனெல்லாம் பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு இருந்தேன். ஏய் அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கப்ப உள்ளுக்குள்ளே பயம் இருக்க தான் செஞ்சிச்சு. ஆனால் நம்ம பயப்படுறோங்கிற விஷயத்த வந்து அவனுக்கு வந்து தெரியக்கூடாது. என்னமோ லொக்கேஷன் அது இதுன்னு சொன்னேன், அது குட்டாம்போக்கில் ஃப்ளோவில் வந்து அடிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவன் அங்கே தான் இருக்கான்னு. அப்போ நான் ஏகப்பட்ட ஆள்லாம் உனக்கு பின்னாடி இல்லையா, நீ வேற, எனக்கு பின்னாடி நீ மட்டும்தான் இருக்க, மற்றபடி யாரும் இல்லைங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. இது தெரியாமல் வந்து பர்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கியே, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நீ தலையில் நின்று தண்ணி குடித்தாலும் கண்டிப்பாக உன்னால் இதெல்லாம் ட்ரை பண்ணவே முடியாது, நீ தோற்றுக்கிட்டே தான் இருக்க. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் உஷாராக வந்து இருந்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம சித்தார்த்து ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சாவித்திரியும் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ரகுவரனும் தமனாவும் வந்துடுறாங்க. என்ன சித்தப்பா அவங்க கையில் வந்து கொடுத்துட்டீங்களா, கட்டினாங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு கட்ட மாட்டேன்னு பிகு பண்ணாங்க, சொத்தெல்லாம் கிடைக்கணும்னு வந்துடுச்சு, இதெல்லாம் வந்து கயிறை வந்து ரெடி பண்ணியிருக்கோம், அப்புறமேட்டு உங்கள் சௌரியம்னு எடுத்துகிட்டு வந்து கட்டிட்டாங்க. பரவாயில்ல, நான் கேட்டப்பா கட்ட முடியாதுன்னாங்க, நீங்களா புத்திசாலித்தனமாக பண்ணீங்களே, முதல்ல அந்த சாமியாருக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லி அந்த சாமியாருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பொம்மி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துடுவா, பூஜை செய்கிற இடத்த வந்து தடுக்கிறதுக்குன்னு வருவா, நீங்கள் தான் வந்து உஷாராக வந்து இருக்கணும். உங்கள் சாமியாரோட லீடு இருக்கார்ல, ஆமாம், அவரை வந்து பத்திரமா வந்து பொம்மி வந்து அனுப்பிச்சி வச்சுட்டா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அச்சச்சோ என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பூஜை தடை போடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, பொம்மியே வெளில வந்துட்டாலும் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் கொஞ்சம் உஷாராக வந்து இருங்கன்னொன்னே 4-5 பேர் வந்து ஒரே நேரத்தில் வந்து மந்திரம்லாம் சொல்லிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க கருப்பு. என்னக்கிட்டே வந்து சவால் வந்து விட்டுட்டியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு காட்டாமல் விட மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம ராணியும் சித்தார்த்தும் தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்து ஒருத்தவங்களை மட்டும் அனுப்பிச்சி வச்சுக்கிறாங்க கருப்பு. ராணியோட நேரடியாகலாம் மோத முடியாது, நம்ம தோற்று போயிட்டோன்னா அப்புறம் எல்லாரும் வந்து நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்க. அதனால் என்ன பண்ணலான்னு பார்த்தா ஏதோ ஒரு இதை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து செக்யூரிட்டி மேலே பட்டோன்னு நல்லா சந்து வந்து தூங்கிடுறாங்க போல இருக்கு. இதை வந்து ராணி பார்த்துட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தமனா வந்து திட்டம் போடுறாங்க, இன்றைக்கி இங்கேயும் வந்து ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. என்ன விஷயமா என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து கருப்பு இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா அமுச்சு வச்சுருவாங்க நம்ம ராணியும் சித்தார்த்தையும். இந்த பக்கம் வந்து கருப்பு இருக்கிற லொக்கேஷன் பார்த்து நான் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருவேன், அப்புறம் கருப்பை வந்து தூக்கிடுவாங்கல்ல, ஆல்ரெடி அவன் பேர் வந்து லிஸ்ட்டில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி தமனா, கருப்பு வந்து நமக்கு நல்லது தானே பண்ணியிருக்காங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்கு அவனை வந்து மாட்டி விடலான் இருக்க? அது மட்டும் இல்லை, இந்த வீட்லேயும் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து வைக்க தான் போகிறோம். என்னது இந்த வீட்லேயுமா, என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு புரிய வரும். இந்த தமனா வந்து ஒரு திட்டம் போட்டால் அது எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியும், குறிப்பாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் பார்த்துக்கங்க, நம்ம தான் ஜெயிக்க போகிறோங்கிற மாதிரி திருப்பியும் வந்து தமனா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் அமைச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.